வௌவால்கள் ஏன் பறக்கின்றன? அதிநவீன ஆய்வுகள் விவரிக்கும் அதிசயமும் ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகிலேயே பறக்க தெரிந்த ஒரே பாலூட்டின்னா வௌவால் மட்டும்தாங்க. ஆனால் இந்த வௌவாலின் சிறகுகள் எப்படி உருவாயின? மற்ற பாலூட்டி விலங்குகளை போல அதன் கைகள் ஏன் விரல்களாக மாறாமல் இறக்கைகளாக நீண்டு விரிந்தன? இந்த கேள்விக்கு பதில் தான் புதிய அறிவியல் ஆய்வில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சாதாரண பாலூட்டிகளின் கையை போலவே வௌவாலுக்கு 5 விரல்கள் இருக்கிறது. ஆனால் மற்ற விலங்குகளுக்கு விரல்கள் சிறிதாக இருக்க வௌவாலின் 4 விரல்கள் மிக மிக நீளமாக நீண்டிருக்கிறது. இந்த நீண்ட விரல்களுக்கு இடையே மிக மெல்லிய தோல் சவ்வு ஒன்று பரவி பறப்பதற்கு தேவையான லிப்ட் எனப்படும் உயரத்தை தூக்கும் சக்தியை உருவாக்குறது. பறக்கும் அணில் போன்ற விலங்குகள் காற்றில் சறுக்கி செல்ல மட்டுமே முடியும். ஆனால் வௌவால் மட்டும் பார்த்தீங்கன்னா தன் சக்தியை பயன்படுத்தி நீண்ட தூரம் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் உண்மையாக பறக்க முடியும். வௌவாலின் கைகள் ஒரு சாதாரண கையாக இல்லாமல் வான் பயணத்திற்கான சிறந்த கருவியாக கூட இருக்கிறதா. வௌவாலின் இறக்கை எப்படி உருவானது என்பதை விஞ்ஞானிகள் அதிநவீன நுட்பங்கள் மூலம் ஆய்வு செய்திருக்கிறாங்க. அதில் நம்ம எல்லோருடைய உடல்லையும் நடக்கும் ஒரு முக்கிய நிகழ்வின் ரகசியம்தான் பிடிபட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா மனிதன் உட்பட எல்லா பாலூட்டிகளின் கருவும் உருவாகும் போதும் கையில் உள்ள விரல்களுக்கு இடையே ஒட்டப்பட்டிருக்கும் சவ்வை நீக்க இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை நிகழ்வு நடக்கும். இதற்கு அப்போப்டோசிஸ் என்ற பெயர். இதுதான் அந்த சவ்வை அழித்து நாம் தனித்தனியான 5 விரல்களை பெற உதவுகிறது. ஆனால் இந்த வௌவாலின் கருவில பார்த்தீங்கன்னா இந்த அப்போப்டோசிஸ் செயல்பாடு விரல்களுக்கு இடையில் மட்டும் தடை செய்யப்படுகிறது அல்லது தாமதப்படுத்தப்படுகிறது. சாதாரண விலங்குகள்ல அழிந்து போகும் செல்கள் வௌவாலில அழியாமல் உயிர் பிழைக்கின்றன. இந்த செல்கள் நீண்டு ஒரு மெல்லிய மீள் சவ்வாக மாறி சக்தி வாய்ந்த இறக்கையை உருவாக்குகிறது. இந்த அதிசயம் நிகழ வௌவால்களுக்கு புதிதாக எந்த சூப்பர் ஜீனும் வரவில்லை. ஏற்கனவே நம்மிடம் உள்ள அதே மரபணுக்கள் தான். ஆனால் அவற்றின் செயல்பாடு நேரத்தில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கிறது. அதாவது இந்த சிறிய நேர மாற்றம் தான் சுமார் 5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண கையை வளைத்து கொடுக்கும் இறக்கையாக மாறியது. இந்த மாற்றம் தான் வௌவால்களை உலகின் ஒரே பறக்கக்கூடிய பாலூட்டி ஆக்கியதுடன் இரவு நேர வானத்தின் சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. ஒரு சிறிய மரபணு கட்டுப்பாடு எவ்வளவு பெரிய பரிமாண மாற்றத்தை கொண்டு வரும் என்பதற்கு வௌவால் தான் சிறந்த உதாரணம்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.